ஐ.பி.எல். போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி தோல்வியை தழுவியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. சென்னை அணியில் தொடக்க வீரர்களாக களமிறங்கிய ருத்ராஜ் ரஹானே ஜோடி அதிரடியாக ரன் சேர்க்க முடியாமல் திணறியது. ரஹானே 29 ரன்களிலும் சிவம் துபே ரன் ஏதும் எடுக்காமலும் ரவீந்திர ஜடேஜா 2 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். சுழற்பந்து வீச்சாளர்கள் அபாரமாக பந்து வீசியதால் மிடில் ஓவர்களில் ரன் சேர்க்க முடியாமல் திணறிய சென்னை அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 62 ரன்கள் சேர்த்தார். பஞ்சாப் அணி தரப்பில் ஹர்ப்ரீத் பிரார், ராகுல் சஹார் ஆகியோர் தலா 2 விக்கெட் வீழ்த்தி அசத்தினர். பின்னர் 163 ரன்கள் இலக்கை நோக்கி களமிறங்கிய பஞ்சாப் அணியில் அதிரடியாக விளையாடிய பாஸ்டோ 46 ரன்களும் ரூசோ 43 ரன்களும் சேர்த்தனர். இதனால் 17.5 ஓவர்களில் பஞ்சாப் அணி இலக்கை எட்டி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஐ.பி.எல். புள்ளி பட்டியலில் 16 புள்ளிகளுடன் ராஜஸ்தான் அணி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. தலா 12 புள்ளிகளுடன் முறையே கொல்கத்தா, லக்னோ அணிகள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. நேற்றைய போட்டியில் தோல்வி அடைந்தாலும் ரன் ரேட் அடிப்படையில் 10 புள்ளிகளுடன் சென்னை அணி 4வது இடத்தில் நீடிக்கும் நிலையில் ஹைதராபாத் அணி 5வது இடத்தில் தொடர்கிறது. டெல்லி அணி 6வது இடத்தில் உள்ள நிலையில் நேற்றைய வெற்றி மூலம் பஞ்சாப் அணி 7வது இடத்தை பிடித்த நிலையில் குஜராத் அணி 8வது இடத்திலும் மும்பை அணி 9வது இடத்திலும் பெங்களூரு அணி 10வது இடத்திலும் உள்ளன. சென்னையில் ஐ.பி.எல். சூதாட்ட மோசடியில் உடந்தையாக இருந்ததாக காவலர் ஒருவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். சென்னை பூக்கடை சவுகார்பேட்டை பகுதியில் ஐ.பி.எல். கிரிக்கெட் சூதாட்டம் நடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அதிரடி சோதனை நடத்தி 6 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் யானைக்கோணி காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வரும் காமேஷ் என்பவர் மோசடிக்கு உடந்தையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த காவலரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து காவல் துணை ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேசிய சீனியர் மகளிர் கால்பந்து தொடரின் முதல் போட்டியை தமிழ்நாடு மகளிர் அணி வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. 28வது தேசிய சீனியர் மகளிர் கால்பந்து சாம்பியன்ஷிப் தொடர் கொல்கத்தாவில் தொடங்கியது. முதல் போட்டியில் டெல்லியை எதிர்கொண்ட தமிழ்நாடு மகளிர் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் டெல்லியை வீழ்த்தியது. தமிழக வீராங்கனை கார்த்திகா 2 கோல்களையும் சந்தியா 1 கோலும் அடித்து வெற்றிக்கு வித்திட்டனர். தமிழக மகளிர் அணி தங்களது அடுத்த போட்டியில் மேற்கு வங்க அணியை வரும் 3ஆம் தேதி எதிர்கொள்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.